Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைகளுக்கு போகும்போது பேக்கரியாக இருந்தாலும் சரி, லாலா கடைகளாக இருந்தாலும் சரி, அங்கே pakoda வாங்கியிருப்போம். ஆனால் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் நமக்கு அந்த pakoda பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் ஒரு சில பக்கோடாலாம் பார்த்தீங்கன்னா எந்த மொறுமொறுப்பும் இல்லாமல் கடுக்கு கடுக்குன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. இந்த மாதிரி நிறைய தடவை வாங்கி ரொம்பவே ஃபீல் பண்ணி அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு பக்கோடாவை நீங்களே இனிமேல் ரெடி பண்ணிடலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். அது மட்டும் இல்லாமல் செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. வெறும் ஒரு அறுபது எழுபது ரூபா செலவு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் கிலோ அளவுக்கு pakoda எடுக்கலாம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு. அப்படி ஒரு அட்டகாசமான கிறிஸ்பியான பக்கோடாவை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மாவு பக்கோடா, கட்டி பக்கோடா தான் போட போகிறோம். அந்த கட்டி பக்கோடாவுக்கு எப்படி போடலாம் அப்படின்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ கடலை மாவுக்கு தான் போட போகிறேன். அதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை இடித்து தான் போடணும். இடித்து இரநூறு கிராம் வெங்காயத்தை அந்த மாதிரி தொலியை நீக்கி வச்சுருக்கேன். அதை ரெண்டு ரவுண்டாக நான் இடித்து சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா இடிக்க போடும்போது நல்லா கொஞ்சம் உழைச்சி விட்ருங்க. அப்படி உழைச்சி அப்படி சேர்த்துருங்க. பச்சை மிளகா ஒரு ஆறு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தக்கன ஆறு தேவைக்கு தக்கன எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் கொஞ்சம் பிடிக்கும்னா கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதையும் இடித்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டா நச்சு எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துருங்க. வெள்ளைப்பூடு ரெண்டு ரெண்டு எடுத்து காஞ்ச சருகை மட்டும் கழிச்சிட்டு மிச்சத்தை அப்படியே உள்ளே சேர்த்துறேன். பூடு கணக்கு பார்த்தா ரெண்டு, இடம்னு பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். அதையும் உள்ளே சேர்த்துறேன். இதையும் நல்லா ஒன்று ரெண்டா தட்டி எடுத்துக்கிறணும். இஞ்சியும் பூண்டும் இந்த அளவுக்கு நல்லா நச்சு அதையும் இதில் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு இணுக்கு அதை உருவி சின்ன கருவேப்பிலை இருந்தால் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க.
மல்லி இலை அதையும் நல்லா ஒரு கொத்து இந்த அளவு கையளவுக்கு வெட்டி அதையும் பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். சன்ஃப்ளவர் ஆயிலு எண்ணெய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஊற்றுறேன். தண்ணி ஒரு நூறு எம்எல் ஊற்றுறேன். போதும். இது ஒரு மாவுக்கு தேவைன்னா நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு இது போதும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அப்புறங்க இப்படி உப்பு எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. அன்றைக்கி வந்து அரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். தனி கடலை மாவு தான் போடணும். இதில் வேறு எந்த மாவும் சேர்க்க வேண்டாம். தனி கடலை மாவு அரை கிலோவும் முழுசாக சேர்த்துட்டேன். நம்ம கட்டி பக்கோடா பொறுத்த அளவில் வந்து மாவு வந்து சப்பாத்தி மாவோ அந்த மாதிரி எல்லாம் பிசைஞ்சிடக்கூடாது. வந்து மாவு வந்து பொண்ணம் போல் அப்படியே லேசாக அப்படியே பெரட்டி பெரட்டி தான் எடுக்கணும். ஆமாம், டைட்டாக பிணைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி மாவு போட்டாச்சு. அப்படியே அப்படியே அந்த மாவும் அந்த எண்ணெய் அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த போட்டுக்கூடிய பொருள் எல்லாமே வந்து அப்படியே ஒன்று ஒன்றா பெரட்டி அப்படியே தான் பரட்டணும். இந்த விரல் தான் கை, இந்த உள்ளங்கையை போய் பிசைஞ்சிடக்கூடாது. இந்த விரல்லையே போட்டு இப்படி நல்லா மாவு கொஞ்சம் மாவாக தெரிஞ்சிச்சுன்னா தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து பக்கோடாவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை இந்த மாதிரி சட்டியில், குழி சட்டியில் கொஞ்சம் கம்மியான அளவில் ஊற்றிக்கோங்க. பாத்திரம் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும் பக்கோடாவை பொறுத்த அளவில். நல்லா தண்ணி தெளிச்சிங்கன்னா சுருன்னு வரணும். அந்த சூடு அந்த அளவுக்கு சூடாக வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு சூடாக வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த பக்கோடா மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து கையில் பிடிக்கிற அளவுக்கு எடுங்க. எடுத்து அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நசுக்கி விட்டுருங்க. ரெண்டு கைட்டை அப்படியே நசுக்கி விட்டுருங்க. பக்கோடா பொறுத்த அளவில் வந்து எண்ணெய் பொங்கி தான் வரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க.
அதாவது pakoda வந்து நீங்கள் வீட்டில் போடும்போது இந்த புது எண்ணெய் தான் ஊற்றுவீங்க. புது எண்ணெயில் வந்து மேக்சிமம் வந்து ஒரே ரவுண்டில் கொஞ்சமாக போட்டு எடுத்துருங்க. அதாவது முதல் ரவுண்டில் போடும்போது தான் எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு பொங்காமல் வரும். அடுத்தடுத்த ரவுண்டில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எண்ணெய் பொங்க ஆரம்பிச்சிடும், எண்ணெய் பொங்கி பொங்கி வழிய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் வந்து மேக்சிமம் ஒரே ரவுண்டில் போட்டு எடுத்துங்க கம்மியாக. இப்போ ஒரு பத்து செகண்டு பதினஞ்சு செகண்ட் ஆனோடனே நம்ம அப்படியேவும் பக்கோடாவை பிரட்டி விட்டுறலாம். அப்படியேவும் அப்படி லேசாக ஒன்று போல் நல்லா பிரட்டி விட்டு வேகட்டும். அப்பப்போ நல்லா லைட்டாக அப்படி போன போல் நல்லா பிரட்டி விட்டு நல்லா பொரிந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு செவந்த உடனே ரெடி ஆயிரு. இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு செவக்க வேண்டியிருக்கு, அதனால் கொஞ்சம் வேகட்டும். நல்லா நுரைய அடங்கிருச்சு. நல்லா நுரைய அடங்கின உடனே இந்த மாதிரி ஓரளவுக்கு pakoda வந்து நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌனாக செவந்திருக்கும். வந்து முழு வேக்காடெல்லாம் வேகிற அளவுக்கெல்லாம் நம்ம ரொம்ப விட்டுறக்கூடாது. ஏன்னா மறுபடியும் நம்ம அரிச்சு எடுத்த உடனே அந்த சூட்லேயே கொஞ்சம் வேகும். அதனால் நம்ம ஏற்கனவே நல்லா மொறு மொறுன்னு அதுலேருந்தே எடுத்துட்டோம்னா அடுத்து ரொம்ப நமக்கு கருகலாயிரும். நமக்கு pakoda ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். கடைசியாக ஒரு மூணு கருவேப்பிலைனுக்க இந்த அளவுக்கு அப்படி கரண்டியில் வச்சு அப்படி வச்சுட்டீங்கன்னா தான் ஆட்டோமேட்டிக்காக நல்லா பொரிஞ்சிடும். நம்ம இன்னைக்கு டீ கடை கிச்சனில் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஒரு கட்டி pakoda மொறு மொறுன்னு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்ன ஒரு விஷயம்னா, நம்ம மாவு வந்து பிணையும் போது அந்த விரல்களால் மட்டும்தான் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும், அழுத்தி பிசைஞ்சிடக்கூடாது. அடுத்து நம்ம எண்ணெயோட அளவு வந்து கரெக்டான சூடில் இருக்கணும். போடும்போது முதல் ரவுண்டில் போடும்போது மேக்சிமம் கம்மியான அளவில் எண்ணெய் பொங்கும். ரெண்டாவது ரவுண்டில் அடுத்தடுத்து போடும்போது எண்ணெய் ரொம்ப பொங்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம சொன்ன அளவுகளில் நீங்கள் கம்மியாக போடுறதா இருந்தால் ஒரே ரவுண்டில் மேக்சிமம் போட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா அருமையாக கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்படியே நீங்கள் ஒரு டப்பாவில் கூட ஆற வச்சு போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.